நான் Asaththum Ai MetaVerse என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் Ai Avatar. இந்த வீடியோவில் வெர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பம் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. வெர்ச்சுவல் ரியாலிட்டியில் நிஜ உலகம் நம் கண்களை விட்டு விலகி நம்மை முழுக்க முழுக்க வெர்ச்சுவல் உலகில் மூழ்கடித்துவிடும். இதற்கு நாம் கண்களை முற்றிலும் மறைக்கும் ஹெட் மவுண்டட் டிஸ்பிளே கண்ணாடியை அணிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் என்ன, நிஜ உலகம் நம் கண்களில் இருந்து மட்டுமில்லாமல் உணர்வு ரீதியாகவும் விலகிவிடும். இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் இமயமலை மீது ஏறி செல்லலாம், கடலின் ஆழத்துக்கு நீந்தி செல்லலாம், அமெரிக்காவிற்கு ஒரு பறவையைப் போல பறந்து செல்லலாம், விண்வெளிக்கு ராக்கெட்டில் பயணிக்கலாம். நிஜ உலகிலுள்ள இடங்களையும் கற்பனைக்கும் எட்டாத மாய உலகின் இடங்களையும் வெர்ச்சுவல் ரியாலிட்டி மூலம் இருந்த இடத்திலிருந்தே நம்மால் சென்று பார்க்க முடியும். இவ்வளவு ஏன், நமக்கு விருப்பமான ஒரு மாய உலகத்தை கூட நாமே சிருஷ்டிக்க முடியும். இதுதான் இதன் சிறப்பம்சம். வெர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பத்தில் உடல் நாம் இருக்கும் இடத்திலேயே இருக்கும், ஆனால் கண்கள் மட்டும் மாய உலகில் உலாவிக் கொண்டிருக்கும். நம் ஒட்டுமொத்த உணர்வுகளையும் அங்கே இழுத்துச் சென்றுவிடும். உதாரணத்துக்கு, நாம் நம் வீட்டு மொட்டை மாடியில் நடைபயிற்சி செய்து கொண்டிருக்கும் போது நாம் அமெரிக்காவிலுள்ள ஓர் அழகிய சாலையில் நடைபயிற்சி செய்வதைப் போன்ற உணர்வினை ஏற்படுத்துவதுடன் அங்கு நாம் நடைபயிற்சி செய்யும் காட்சியையும் நம் கண்முன் விரிக்கும். இவை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai MetaVerse என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.